இப்போ இங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ரீயாவும் நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அது யாருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வருமானம் இல்லாம சிரமப்படுறவங்க, இல்ல போதிய வருமானம் இல்ல, அதாவது ஜக்கா எலிஜிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிரமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இங்க என்ன பண்றாங்கன்னா,
கம்ப்ளீட்டா இங்க ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாவே ஃப்ரீயா தாங்க குடுக்குறாங்க. அப்படி என்ன என்ன ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ஃப்ரீயா குடுக்குறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கத்னா பண்றதாக இருக்கட்டும், அதாவது சுன்னத் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கண்புரை நீக்குதல் அந்த விஷயம், அண்ட் டயாலிசிஸ். எனக்கு தெரியும் பல லட்சங்கள்ல நம்ம வருட கணக்கா செலவழிக்கக்கூடிய விஷயம், குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் டயாலிசிஸ். அதுக்கு யாராவது பண்ணிட மாட்டாங்களா கிட்னிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனையோ தடவை எதிர்பார்த்திருக்கோம். அதை அவங்க நமக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா வருமானம் வந்து அதிகபட்சமாக இல்லாதவங்க, வருமானம் வந்து போதிய வருமானம் இல்லாம சிரமப்படுறவங்களுக்கு மட்டுமே நீங்க இப்ப சொன்னீங்க அப்படின்னா அதை அவங்க வந்து உங்களுடைய பின்புலம் என்ன அப்படிங்கறத விசாரிப்பாங்க. உண்மையிலுமே நீங்க கஷ்டப்படக்கூடியவங்க தானா, பெரிதாக வருமானம் இல்லாதவங்க தானா, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்களா அப்படிங்கறத செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதர்வைஸ் மற்ற ஹாஸ்பிட்டல்ஸோட கம்பேர் பண்ணும்போது இங்க எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப நீங்க பிரசவத்துக்குனே வரீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுமே வருமான கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க, ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க அப்படின்னா ஓரளவு அமௌண்ட் இதை குறைச்சு உங்களுக்கு பெஸ்டாவே பண்ணி கொடுப்பாங்க. சோ நிறைய பேரு இலவசமா கொடுக்குற விஷயத்த காசு கொடுத்து வாங்குறீங்க. கேட்டா சொல்றீங்க கவர்மெண்ட்ல வந்து எங்களுக்கு சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க, பற்றாக்குறையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இங்க அப்படி உங்களுக்கு கிடையாது. இங்க உங்களுக்கு எல்லாமே கம்ஃபர்ட்டா இருக்கும். அண்ட் நாங்களுமே வந்து உண்மையை சொல்லணும்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் என்னோட 2 குழந்தைங்களையும் நான் பெற்று எடுத்தேன், ரெட்டை பிள்ளைகளை. எந்த சுச்சுவேஷன்ல நாங்க போறோம்னா ஒண்ணு தாய் பிழைக்காது இல்ல பிள்ளை பிழைக்காது அப்படிங்கிற நிலைமையில தான் நானே உள்ள போயிருக்கேன். ஆனா நான் நல்லபடியா பிள்ளையை பெற்றெடுத்து இன்னைக்கு என் பிள்ளைகளும் ஆரோக்கியமா இருக்கு, நானும் ஆரோக்கியமா இருக்கேன். சோ ஓவராலா எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்கணும்னு எழுதியிருந்தா அது நடக்கும். அது இழப்பாக கூட இருக்கலாம், அது யாரோ ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய விஷயம். சோ அதை வச்சு நம்ம எல்லாத்தையும் முடிவு பண்ணிட வேணாம். இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல விதத்துல ப்ரொவைட் பண்றதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. மதம் சார்ந்து அல்லாமல், அவங்க கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், நீங்க எங்களை தேடி வாங்க, நாங்க உங்களுக்கு உதவி பண்றோங்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டாக்டர் பெசன்ட் ரோடு, அந்த ரோட்ல இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, Crescent Hospital. கண்டிப்பா இங்க விசிட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க நிறைய பேர் கஷ்டப்படுற நிறைய பேருக்கு இவங்க இங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்க. மாதத்துல 5 ஆபரேஷன்கள் வரைக்கும் ஃப்ரீயா பண்றாங்க. சோ இவங்களுக்கு நீங்க டொனேட்டும் பண்ணலாம். இதை பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி உங்க உடல்நலம் முடியாதவங்களுக்கு தான் நான் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா இந்த மருத்துவமனைக்கு நீங்க டொனேஷன் கொடுக்கலாம்.
சோ இவங்களுடைய வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. நான் கீழே அவங்களை பத்தின டீடைல்ஸும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நிக்கிறோம் இல்லையா, இந்த இடம் தான் வந்து ப்ரேயர் ஹால். இங்க வந்து 3 வேளையுமே வந்து தொழுகை நடக்கும். எப்பப்பெல்லாம் பாத்தீங்கன்னா லுகரு, அசரு அண்ட் மகரிப் 3 வேளையுமே இங்க தொழுகையும் நடக்குது இந்த ஹாஸ்பிட்டல்ல.
சோ உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. ஏன்னா முக்கியமான விஷயம் கிட்னி டயாலிசிஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நிறைய பேர் இன்னைக்கு நம்ம காசு அதிகமா செலவழிக்கக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். சோ கண்டிப்பா இதை மத்தவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்கெங்க உங்களுக்கு இலவசமாக என்னென்ன ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு நோய்க்கு பார்ப்பாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே நாங்க எடுத்து போடுவோம். எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸை நீங்க லைக் பண்ணுங்க. இது மூலமா இது நிறைய பேரை சென்றடையும். இதன் மூலமாக நிறைய பேர் பயனடைவாங்க.